Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு தேர்ட்டி முப்பது நாளைக்கு முன்னால் வந்து ரெட் what lap wing அப் அப்படிங்கிற ஒரு பறவை வந்து முட்டையிட்டு இருந்துச்சு. அது எப்படின்னா நல்ல நடு நடு காட்டில் எந்த பாதுகாப்புமே இல்லாமல் சம்மரில் வந்து முட்டை போயிட்டு வச்சுருந்துச்சு. எனக்கு போய் பார்த்ததும் ரொம்ப பயம் கவலையாக இருந்தது. இந்த முட்டை வந்து எப்படி இந்த வெயிலில் போட்டு போட்டு வச்சுருக்குதே, இது என்ன ஆக போகுதோ, எந்த பாதுகாப்புமே இல்லாமல் இருக்குதே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீடை ஒட்டி தான் எங்கள் தோட்டம் இருக்குது. ஸோ நான் வந்து டெய்லி காலையில் ஒரு தரம், ஈவினிங் ஒரு தரம் போய் அந்த முட்டை இருக்குதா இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். முப்பது நாள் ஆச்சு. முப்பது நாள் ஆன பிறகு முட்டை பொரியவே இல்லை. இருபத்தி ஒரு நாளில் பேர்ட்ஸ்னால் பொரிஞ்சிருமே, இது பொரியவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த முட்டையெல்லாம் எடுத்து பார்த்தேன். பார்த்ததும் எனக்கு நான் சந்தோஷமாக இருந்தது. எப்படின்னா முட்டையில் வந்து அந்த ஹார்ட்டு பீட்டு, இதய துடிப்பு வந்து கேட்டுச்சு. அது காதுகிட்ட கொண்டு போய் வச்சு பார்த்தா அந்த பறவையோட குஞ்சு வந்து கத்துறது, கீக்கின்னு உள்ளுக்கு முட்டைக்குள்ளார கத்துறது சவுண்டு கேட்டது. ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. அன்றைக்கி ஈவினிங் நான் போய் பார்க்கும்போது முட்டை வந்து ரெண்டு முட்டை பொரிஞ்சு இருந்துச்சு. பொரிஞ்சு குஞ்சுங்கள்லாம் வெளியில் வந்துருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் என்னென்னா மறுநாள் அந்த முட்டைங்களுக்காக ப ப இப்போ இப்போ பறவை வந்துருச்சா, குஞ்சு வந்துருச்சு. இந்த குஞ்சுங்க கத்திக்கிட்டே இருக்குது. தாய் பறவை வந்து சுற்றி சுற்றி மேலே அப்படியே வட்டமிட்டுக்கிட்டே இருக்குது. வந்து தென்னை மரத்தில் உட்காந்துக்குது. அப்புறம் யாரும் இல்லைன்னா குட்டிங்க குஞ்சுங்கக்கிட்ட போகுது. இந்த மாதிரி இருந்தது. எனக்கு எதுவும் பூனை, நாய், காக்கா இல்லை கழுகு ஏதோ வந்து தூக்கிட்டு போயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு அன்றைக்கெல்லாம் ரொம்ப கவலையாக இருந்தது. ஆனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் மறுபடியும் மறுநாள் ஈவினிங் போய் பார்க்கும்போது என்னென்னா ஒரு குஞ்சு ஓடியே போச்சு. என்னை பார்த்ததும் குடு குடுன்னு ஓடிடுச்சு. அப்புறம் இன்னொரு குஞ்சும் ட்ரை பண்ணுது ஓடுறதுக்கு. அந்த மு அந்த முட்டை மட்டும் பொரிக்கலை. அப்புறம் மறுநாள் அந்த முட்டையும் பொரிஞ்சிருச்சு. மூணுமே வந்து பக்கத்தில் கரும்பு வயல், அந்த கரும்பு வயலுக்குள்ளார போயிட்டாங்க. அந்த வந்து நான் அந்த பறவை முட்டையிட்டிருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இப்படி வெயிலில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இந்த ஒரு சோம்பேறி பறவை இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுவும் கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக தான் செயல்பட்டிருக்கு. எப்படின்னா நல்ல வெயில், இது என்ன செய்யும்னா அந்த வாய்க்காலில் எங்கள் இந்த இது முட்டையிட்டிருக்க இடத்துக்கும் ரெண்டு பக்கமும் வாய்க்கால் இருக்குது. அதில் மகோக்கனி செடி நட்டுருக்குறோம். அதில் தண்ணி போகும்போது அந்த தண்ணியை வந்து ஃபெதரில் கொண்டு வந்து இந்த முட்டை மேலே தெளித்து தெளித்து விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே அடக்காக்கும் வச்சுக்கிட்டு. அதனால் வந்து இது அந்த ஹீட்டையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு அந்த முட்டையை பாதுகாத்து ஏதோ குஞ்சு பொரிச்சிருச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள், முட்டை இந்த முட்டை தான் அப்படியே கையில் தொடும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you.